ஏ, ராமசாமி.
ஐயோ, இவனா போறகாரியம் விளங்காத.
என்னையா 3 நாள் ஆளே பார்க்க முடியல, வெளியூரா?
ஆமாடா, மதுரைக்கு தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். தங்கச்சி மகன் விடவே மாட்டேன்ட்டான்டா.
அவ்வளவு பாசமாயா?
வீட்டுக்குள்ள விட மாட்டேன்ட்டான்டா.
அவன் தான் விடலைன்னு தெரியுது. அடுத்த பஸ் புடிச்சு ஊருக்கு வந்து சேர வேண்டியதானே? அவனை புடிச்சு தொங்கிட்டே இருந்தியாக்கு மானம் கட்டவனே.
போறதுக்கு தான் பஸ்ஸுக்கு துட்டு கொண்டு போயிருந்தேன்டா, வர்றதுக்கு பஸ்ஸுக்கு துட்டு இல்ல. 3 நாளா நடந்து வர்றதுக்குள்ள தாவு தீர்ந்து போச்சுடா.
சை.
ஆனா ஒண்ணுடா, சொந்தக்கார பாய் வீட்டுக்கு துட்டு இல்லாம போகப்படாத பாய்.
என்ன? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு 50 வருஷம் ஆயிருக்கு. மூதேவி, உன் மூஞ்சில முடிச்சா விளங்குமா?
மச்சான் வேணா இந்த பொண்ணுங்க காதலு அது மூடி திறக்கும்.
சொல்லுமா. இல்ல எனக்கு புரியல. நான் உனக்கு லவ்வரா, அவன் உனக்கு லவ்வரா? 24 மணி நேரம் அவன் கூட இருக்கிறன்ற. இல்ல மோதி செட் ஆகாது, நம்ம பிரேக் பண்ணிக்கலாம். வை முதல்ல போனேன்.
என்ன காதலோ கர்மாந்திரம். எங்க காலத்துல எல்லாம் காதல் இப்படி இல்லை, bestie நொஸ்டின்னு.
யாரு bestie?
உன் ஆளோட bestie தான்.
ஏன் ஆளுக்கு ஏதியா bestie?
அவ யார்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா?
அதான் உங்க புருஷையா.
அட உண்மை காதலே இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்த சாவுறான் ஆனா.